வருஷா வருஷம் மழையும் வருது, வருஷா வருஷம் புயலும் அடிக்குது, வருஷா வருஷம் குடிசையும் பாதிக்குது, வருஷா வருஷம் ஹெலிகாப்டர் சோத்து பொட்டலமும் போடுறீங்க, வருஷா வருஷம் மழை தண்ணியில மந்திரிக வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஜனங்களை பார்த்து துக்கம் விசாரிச்சாருன்னு கொட்டை இடத்துல வருது. இதுக்கு முடிவு சரி. இதையெல்லாம் விசாரிக்க உங்களுக்கு ஏது நேரம்? எந்த பணக்காரனை எந்த கோடீஸ்வரனை எங்க பார்க்கலாம், அவங்க கிட்ட எப்படி பொட்டு பொட்டியா வாங்கலாம், அதை எங்க கொண்டு போய் வைக்கிறான்னு யோசிக்கிறது தானே உங்க வேலை.
சேரி அழிஞ்சதுக்கு நாங்களா காரணம்? அது இயற்கையின் சீற்றம், ஈசனின் திருவிளையாடல்.
ஆடுறா சக்கே நானா. இயற்கை ஏமா உங்க வீட்டுல மட்டும் சீர மாட்டேங்குது, ஈசன் ஏமா உங்க வீட்டுல மட்டும் திருவிளையாடல் நடத்த மாட்டேங்கிறான்? ஏன்னா நீங்க விவரமானவங்க, நாங்க இடிச்ச வாய்ங்க, எதுவும் பேச தெரியாத கேனையனுங்க.
திடீரென்று பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு, லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு.
நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைத்து விட்டது என்று ஒரு நாடகத்தையும் திரு எதிர்க்கட்சித் தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார். முளைத்து விட்டது என்று ஒரு நாடகத்தையும்
அந்த ஆள் என்ன சொன்ன?
லேசாக முளைத்தது.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
முளைத்து விட்டது என்று ஒரு நாடகம்.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துன.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துன, உன் கையை தாராளமா குத்துன.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே.
ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு. மக்களே, இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது போரூர்லேருந்து பூந்தமல்லி அந்த ரோடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திமுக ஆட்சியில் 4000 கோடி ரூபா மழைநீர் வடிகாலுக்காக ஒதுக்குனாங்க. அந்த வேலைகள் 90-95% முடிவுற்று. நீங்கள் 2 நாள் 4 நாள் மழை பெஞ்சும் கூட ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்கலை. நீங்கள் ரோட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன பள்ளமோ ஒரு குண்டு குழியோ ஒரு குண்டூசி அளவு குழி கூட இல்லை. ஜப்பான், துபாய், அமெரிக்காவுக்கு நிகராக நியூயார்க், வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய சாலைகளுக்கு நிகரான நம்ம சென்னையினுடைய சாலையை திராவிட மாடல் முதலமைச்சர் மதிப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் நமக்கு வந்து தந்திருக்கிறாரு. அதனால் திராவிட மாடல் நாயகன் மக்கள்.
போஸ் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
வித்தியாசம்.
இந்த ஒரு படத்துல நம்ம வடிவேல் சார் இந்த எம்டி பாக்கெட்டை எடுத்து இப்படி காட்டுவார் தெரியுமா? அந்த மாதிரிதான் ஒவ்வொரு வாக்குறுதியும் படிச்சுட்டு அந்த எம்டி பாக்கெட்டை இப்படி நம்ம காட்ட வேண்டியதுதான்.
ஓட்டு. எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், பெருங்கனவோடு நிற்கிற இந்த பிள்ளைகள், எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு உதயசூரிய சின்னத்தில் விவசாய சின்னத்தில் வாக்கு.